ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு என்னடா இது லைவ் ஸ்ட்ரீமிங் திறந்தா திருப்பி இவங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் வந்து சில கேடுகட்டத்தனம் பண்ணிட்டு இருக்காப்புல லைவ்ல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ சும்மா வந்து கேப்டனை குறை சொல்கிறதும், ஒரு ஃபன்னுக்கு பண்ணால் ஃபன்னுக்கு எடுத்துக்க தெரில, சும்மா வந்து பார்த்தீங்கன்னா நொர நொர நொரன்னு எல்லாத்தையும் போட்டு வம்புழுக்கிறதும், கானா வினோத் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ட்ரிகர் பண்ணுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஓட்டிங் அனாலிசிஸில் யார் யார் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு வேற லெவலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையிலே ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃபன்னாக ஆரம்பித்த ஒரு விஷயம், அதாவது நம்ம மார்னிங் வந்து தர்பூசணி என்ன பண்ணுது அப்படின்னா போய் உட்காந்துட்டு கேமரா முன்னாடி ஏதோ பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. இந்த மாதிரி இந்த வீட்டுக்கு நான் வந்துட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன், இது ஸ்கிரிப்டட் கிடையாது, இங்கே சாப்பாடே இல்லை, வெஞ்சனம் இல்லை, ஒரு வேளை தான் ரெண்டு வேளை தான் சாப்பிட்றோம், உங்களுக்கு வந்து தெரியல இதோடைய கஷ்டம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக சொல்லிட்டு இருக்காரு. நீங்கள் என்னமோ சும்மா கஷ்டப்படுற மாதிரியும், காசு வாங்கி தானே உள்ளே போயிருக்கீங்க, காசு கொடுக்குறானுங்கல்ல, சோத்துக்கு இல்லைனாலும் காசு இருக்குல்ல, வெளியே வரும்போது காசு கொடுக்காம உங்களை விட்டுற போகிறானுங்க, இருக்குல்ல, அப்புறம் என்ன இதுக்கு பேசுறீங்க அப்படின்னு தெரியல. அது பேசி முடிச்சோன்னா கிளம்பிட்டான், கடுப்பேத்துறான் அந்த ஆள் அப்படிங்கிறது தான். ஏன்னா நமக்கு வந்து போக போக கொஞ்சம் கடுப்பாக, இதே கண்டென்ட் நடிப்பு அரக்க நடிப்புக்கு இருக்கேன் அப்படின்னு நம்ம பேசியிருந்தா கடுப்பாக தான் ஆகுது. அவர் போனால் நம்மளுடைய மைண்ட் செட்டை வந்து பார்த்தீங்கன்னா பிரதிபலிக்கிறாங்க. அது அவன் தூரம் போயிட்டான். அப்போ வந்து பிரவீன், வினோத் மற்றும் கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று பேரும் வந்து சும்மா கலாய்க்கிறாங்க. கலாய்ச்சிட்டு போன பிறகு கேவலமாக வந்து பார்த்தீங்கன்னா நீ பின்னாடி இருந்து கலாய்க்கிறீங்க, நீ இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி திருப்பி ஆரம்பிக்கிறார். நாங்கள் வந்து ஃபன்னுக்கு பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க, அதை கேட்டுக்கிறதுக்கு மனசே இல்லை. உடனே கேமராவை நீ வந்து எதுக்கு நிற்ப, அது ரொம்ப ட்ரிகர் ஆகிட்டு வராப்புல. வந்தோடனே வினோத்துக்கு டென்ஷன் ஆயிடுது. உடனே கேமரா போய் மறைக்கிறாப்புல, கேமரா முன்னாடி அவர் பாடும் பொழுது கத்துறாப்புல, அவர் பெர்ஃபார்ம் பண்ணும் பொழுது. ஸோ இதெல்லாம் வந்து விக்ரம் கிட்ட கேட்குறாரு, என்ன இது பாருன்னொன்னே நீங்கள் சும்மா அடிச்சுட்டு இருப்பீங்க போய் ஒரே விஷயத்த மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி அங்கேயும் அப்படிதான் நம்ம உள்ள இருக்கிற மைண்ட் செட், வெளியே என்ன மைண்ட் செட் இருக்கோ அதே தான் உள்ள இருக்கிறவங்க மைண்ட் செட். ஒரே டார்ச்சர் பண்ணுறாப்புல, டார்ச்சர் பண்ணி வார்த்தைகள் வந்து அதிகமாக விடுறாப்புல நம்ம தர்பூசணி. இந்த மாதிரி வினோத் வந்து இப்படி பண்ணுறான், மணி வந்து இது பண்ணான், அதே பேசுறான், திருப்பி திருப்பி திரும்ப திரும்ப பேசுற நீ பனியன் எடுத்து தொடச்சிட்டானா ஒரு நாள், அதை திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்கான். எப்போ ஒரு வாரத்துலேருந்து பேசிட்டு இருக்கான். இந்த படம் பார்த்துருப்பீங்களா நீங்கள், அது பேர் என்ன, அது பேர் தெய்வ திருமகள்ல அங்கே அவிழாச்சி அப்படிம்பால, அந்த மாதிரி பனிய அந்த டைம்ல அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கு இந்த மூதேவி அப்படிங்கிறது தான். இதை பார்க்கும்போதெல்லாம் செம்ம கடுப்பாகுது. ஒயில்டு கார்டு அட்லீஸ்ட் வந்து இந்த வாயை மூடுங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சும்மா உட்காந்து பேசிட்டே இருக்கான், நச நச நசன்னு பேசிட்டு இருக்கான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஒரு புரிதல் இல்லை, சொல்றதை புரிஞ்சிக்க மாட்டான். பார்வதி வந்து இந்த சின்ன விஷயத்துக்குலாம் நீ பண்ண, வினோத் வந்து முடிச்சுட்டு போறாருங்க. போறப்ப அப்படின்றான், உடனே பாரு உங்களுக்குறான்றான். என்னடா உனக்கு மூதேவி என்ன பிரச்சனை?
புரியல எனக்கு. திவாகர் வந்து என்ன என்ன அப்படியா ரீல்ஸ் பண்ணி நீ மக்கள்கிட்ட என்டர்டெயின் புடுங்கிட்டியா நீ? அப்படி என்ன நீ மக்கள் என்டர்டெயின் பண்ண? மூதேவி மாதிரி நின்றுட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு திருப்பி திருப்பி அதே பேசிகிட்டு இருக்கேன். இன்னொன்று, கேப்டனுடைய ஒரு தகுதியை நீ வந்து குறைச்சி மதிப்பிடுற அப்படின்னா நீ என்ன மயிறு புடுங்கின அந்த பிக் பாஸ் வீட்டில் வந்து? நீ என்ன மயிறு புடுங்கின பிக் பாஸ் வீட்டில்? ஒரு வெங்காயம் பண்ணல, வந்துட்டு சும்மா கேமரா முன்னாடி நின்று கத்திட்டு இருக்க, எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருக்க, போய் ஜாலியாக கண்ட பொண்ணை தடவிட்டு இருக்க. அவன் உழைச்சி சம்பாதிச்சிருக்கானா, டாஸ்க் விளாண்டாண்டா, நீ என்ன கியூசி பண்ண, மயிறு மாதிரி பண்ண? என்ன புரியலங்க எனக்கு. இவன் சும்மாவே கடுப்பேற்றி ட்ரிகர் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வெறுப்பா இருக்கு பார்க்கறதுக்கு, லைவ் பார்க்கறதுக்கே. பார்வதியாச்சு கொஞ்சம் ஆஃப் ஆயிட்டாங்க இன்னைக்கு ஓகே, பட் இவங்க பண்ற டார்ச்சர் இருக்கு பாருங்க, ஐயோ அப்படின்னு. இன்னொரு பக்கம் கானா வினோத், இவன் இந்த வாட்டர் மெலனை வம்புழுக்கிறதுக்கே வந்தானே இந்த வீடு எதுக்கு வந்தானே தெரிய மாட்டேன். சும்மா வந்துக்கிட்டு பின்னாடி நின்றுக்கிட்டு பின்னாடி கேமரா முன்னாடி நின்றுட்டு கேமரா மறைச்சிக்கிட்டு பின்னாடி கத்திக்கிட்டு இருக்கான். விட்டு தொலைனா அவனும் விட மாட்டான், சண்டால சிரிக்கி இவனும் விட மாட்டான் அப்படின்னு இருக்கும்ல. அந்த மாதிரி ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா விட மாட்டாங்க. அதை பார்க்கும்பொழுது நமக்கு தான் வந்து ப்ரெஷர் ஏறுது அப்படிங்கிறது தான். சரியா? ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுது அப்படின்னா, சரி விடுங்கன்னு சொல்லிட்டு மைக்கெல்லாம் எடுத்து சட்டையெல்லாம் கழட்டுறாப்புல. நீ ஒர்க்கராக இருக்கும்போது அதை மீறக்கூடாது, ரூல் பிரேக்குன்னு சொல்லிட்டு அவமான வட்டத்தில் நிற்க வச்சிட்டாப்புல. சரி வினோத் வச்சு பிரச்சனையை ஹேண்டில் பண்ணுவான், சரி வா அப்படின்னு சொல்லி வினோத்தை நிற்க வைக்கிறாப்புல. ஸோ ரெண்டு பேரையும் வந்து கூப்பிட்டு பேசிட்டு இருக்காரு. திருப்பி அதே மாதிரி நான் விஜய் சேதுபதி சொல்லிக்கிறேன், சண்டே வந்து விஜய் சேதுபதி சொல்லிக்கிறேன், சண்டே விஜய் சேதுபதி சொல்லிக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் என்ன இதுக்கு டேஷுக்கு அவன் கேப்டனா இருக்கான் அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. சும்மா உட்காந்துக்கிட்டு கிரிஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எனக்கு வந்து திவாகர் முத வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்க மாதிரி இருக்கு. இப்போ வந்து சும்மா பேஸ்லெஸ்ஸாக அவர் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. நீ பண்ற கர்மா அந்த வசூல்ராஜா எம்பிபிஎஸ் தான், சட்டையை கழட்டி டாக்டர்னு சொல்லுவாங்கல்ல, சாம்பு மோனே அப்படின்ட்டு, அந்த மாதிரி இவர் பண்றாராம் மூதேவி. மூஞ்சும் முகரையும் ஆளும் நீ வந்து கமலஹாசனுக்கு இது பண்றியா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. கேவலமா இருக்கு பாக்குறதுக்கு, கேவலமா இருக்கு. அதனாலதான் வினோத் செஞ்சதும் சரி, பிரவீன்ராஜ் செஞ்சதும் சரி, கமரு செஞ்சதும் அங்கே கரெக்டு தான். மக்களுடைய எண்ணங்களை தான் பிரதிபலிக்கிறாங்க தவிர மக்கள் வந்து முட்டாள் கிடையாது. இந்த மாதிரி கேனக்கிருக்கனுக்கு நீங்க அடிபணிஞ்சீங்க அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. இந்த ஷோவுடைய தரம் அவ்வளோ தாழ்ந்து போச்சா? திவாகர்லேருந்து கட்டடி பிச்சை எடுக்கிற அளவுக்கு நீங்க வந்து தாழ்ந்து போயிட்டீங்களா பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. கேவலம். நல்ல வேளை இன்ஸ்டாகிராம்லேருந்து எவனையும் கூப்பிடாம, சோசியல் மீடியாலேருந்து எவனும் பாப்புலரையும் கூப்பிடாம விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டதே பெரிய விஷயம். இனிமேல் விஜய் டிவி ஆர்டிஸ்டே நீங்கள் எடுங்க, பிரச்சனையே கிடையாது. அவங்களாச்சும் கொஞ்சம் சேஃப் கேம் தான் ஆடுவாங்க. ஆனால் இவங்க ஆடுற கேமு எப்பா சாமி அப்படின்ற மாதிரி இருக்கு. சரியா? அது அவமான வட்டத்தை நிற்க வைக்கிறாங்க. அவமான வட்டத்தில் நிற்க வச்சு பேசுகிறாங்க, பேசி கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் அப்படி இருந்து அவர் கன்வின்ஸ் ஆக மாட்டார். இன்னொருத்தர் என்ன சொல்கிறாரு, ட்ரிகர் பண்ணால் வர சொல்லாத, நாங்கள் ஏதோ பண்ணிகிட்டு இருக்கோம், நீங்கள் முன்னாடி கேமராவில் நீங்கள் பண்ணாதீங்கன்ட்டார் பிரவீன். நீங்கள் அவர் கேமராவில் பண்ணாதீங்க, நீங்கள் தனியாக போய்க்கோங்க, அவர் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஓகே, அதோட முடிஞ்சுச்சு. திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ணுற பிரவீன் வந்து ஒன் சைடாக இருக்கான். அதான் சொல்லிட்டான்லடா, நீங்களும் பிரச்சனை பண்ணாதீங்க, அவரும் பிரச்சனை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டான். நீ வந்து ஒன் சைடாக இருக்க, நான் விஜய் சேதுபதி சொல்லுவேன், நீ என்ன கேப்டனானே, நான் உங்களை வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் உன்னை தப்பாக வந்து பார்த்தேன்னா உன்னை இது பண்ணிட்டோம், நீ 40 வயசு ஆள் மாதிரி இருக்க, உன் மூஞ்ச பார்த்தா எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி பாடி ஷேமிங்லேருந்து அந்த கேமரா பார்த்து நீ வந்து பெர்ஃபார்மன்ஸே பண்ணல, உன்னை வந்து சும்மா நாங்கள் ஆக்கிட்டோம், நீ அதுக்கு தகுதியே இல்லை, நீ வந்து மெச்சூரிட்டியே இல்லை அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கடுஞ்சொற்கள். நான் என்ன கேட்குறேன், அவனாச்சும் உழைச்சி சோறு திங்கிறான், நீ என்ன புடுங்குற உள்ள அப்படின்ற மாதிரி தான் ஒரு பாயிண்ட். டாஸ்க் விளாட்றான், கேப்டனா ஏதோ ஒன்று அவனால் முடிஞ்சது பண்ணுறான், நீ இது வரைக்கும் ஒரு வாய் தான் பேசிகிட்டு இருக்க, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது திவாகர் அப்படிங்கிறது அழுகுன தர்பூசணி அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இது சும்மா வந்து பார்த்தீங்கன்னா மக்களை இது பண்ணுறேன், மக்கள் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு தெரியுது. என்ன அப்படி ஒன்று டார்ச்சர் பண்ணிட்டாங்க, என்ன அப்படி டார்ச்சர் பண்ணிட்டாங்க? நீ பண்ணுறதுக்கு அவங்க விலகி தான் இருந்தானுங்க, நீ ஏன் போய் வாண்டடா போய் வண்டியில் ஏறி எனக்கு கலாய்க்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அது ஏங்க என்னங்க பண்ணுறது பிக் பாஸ் வீட்டில் சும்மா மூடிட்டு இருக்க முடியுமா அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அப்புறம் பிரவீன்ராஜ் வந்து நான் அப்படி தான் பண்ணுவேன், நீ தலையை நான் வந்து உழைச்சது, அது நான் சும்மாலாம் வரல, போட்டு போட்டுலாம் வரல, நான் உழைச்சது, நான் ஜெயிச்சது அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான் கன்வின்சிங்காக. ஸோ ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் விளங்கி போச்சு, கிழிஞ்சது கிருஷ்ணகிரி அப்படின்ற மாதிரி விளங்கிச்சு அப்படின்ற மாதிரி தான் இவங்கள மாதிரி ஆட்களை உள்ள திரும்ப. அதான் முதலே சொன்னேன் நான், ஏட்டா பிக் பாஸ் இவ்வளோ தரம் கெட்டு போயிடுச்சா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் தான். சரி, அடுத்து அஃபிஷியல் ஓட்டிங் வந்தாச்சு. ஸோ கமருதீனும் கானா வினோத்தும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர லீடிங்கில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தகவல். ஸோ கானா வினோத்துக்கு பயங்கர ஓட்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அவருடைய அந்த செய்கை தர்பூசணி பழத்தை வைத்து புளிவது, அதனால் அவர் தான் முதல் இடத்துல இருக்காரு. ரெண்டாவது இடத்துல கமருதீன், மூன்றாம் இடத்துல பார்வதி. இதுதான் அஃபிஷியல் நிலைமை. இதுக்கு மேலே எதுவுமே வரல. அரோராவும் கலையரசனும் பின்னாடி தான் இருக்காங்க. ஸோ கலையரசன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சோழியை முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கலாம். கலையரசன் தான் இந்த வாரம் வந்து அவுட் ஆவேன் அப்படிங்கிறது. சரி, கமருதீனுக்கு வாக்குகள் நல்லா வந்துட்டு இருக்கு. ஸோ அவருடைய அந்த பிளே இந்த வாரம் மாற்றிட்டார் கைண்டா. ஸோ அவருக்கான அந்த வாக்குகள் வந்துட்டு இருக்கு. ஆனால் என்னைக்கு அவன் பேச ஆரம்பிச்சானோ அதுலேருந்து முடிஞ்சிடும். ஸோ அதனால் பார்வதியும் வந்து டபுள் ஃபேஸ் ஆடிட்டு இருக்காங்க. அதனால கொஞ்சம் குறையுது அவங்களுக்கு வாக்குகள். கானா வினோத்துக்கு ஸ்டெடியாக சும்மா தூக்கி நிப்பாட்டுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So Gana Vinoth will be top அப்படிங்கிறது தான். அவர் கொஞ்சம் நியாயமாக தான் இருக்கார். ரொம்ப என்ன சொல்கிறது, சொம்பு அடிக்கிற மாதிரிலாம் யாருக்கும் பேசுறது இல்லை. அதனால நம்ம அந்த ப்ராசஸ் போகும்னு நினைக்கிறேன். அவருடைய ப்ராசஸ் வந்து இன்னும் கொஞ்ச நாள் வந்து இந்த வீட்டில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.